அவருக்கும் வன்னியருக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது? இந்த சமுதாயத்தை சாராதவர் இந்த சமுதாயத்துக்கு தலைவர் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். அவரை போய் நான் என்ன பண்றது?
வன்னியர்களின் பாதுகாவலருங்க.
அது நீங்க சொல்றீங்க. இப்ப ராமதாஸ் வந்து யார்?
யார்?
ராமதாஸ் என்று அவங்க அப்பா, அவருக்கு வந்து முதல்ல ஒரு திருமணம் நடக்குது. அதுக்கு அடுத்தது வந்து ரெண்டாவது திருமணம் செய்தார். அவங்களுக்கு மூணு வந்து பெண் வாரிசு தான். இவர் வந்து தெருக்கூத்தாடிங்க,
சரி, முதல் மனைவிக்கு,
குழந்தை கிடையாது, மூன்று பெண் குழந்தைங்க.
ரெண்டாவது மனைவிக்கு, இப்ப ராமதாஸ்?
ராமதாஸ் வந்து அவங்க அம்மா இருளர், அவங்க வேறொருவரோட தொடர்புல இருந்து ஒரு குழந்தை பெத்தாங்க, அதுதான் ராமதாஸ்.
சரி, திருமணம் ஆயிடுச்சா?
இல்ல, குழந்தை பிறந்தது. அப்புறம் வந்து இவரும்
இல்ல, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி திருமணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
ஒண்ணும் இல்ல, ஏதோ சேர்ந்து வாழ்ந்தாங்க, அவங்களுக்கு குழந்தை பிறந்தா அவர் தான் ராமதாஸ்.
சரி,
அதுக்கப்புறம் இந்த சஞ்சீராய் கவுண்டர்ன்றவரு அவங்கள போய் கூட்டுட்டு வந்துடுறாரு. ஒரு கிராமிய கலைஞர், ஒரு ஊருக்கு போவாரு, தெருக்கூத்தாடுவாரு, போவாரு. அதனால இவங்களுக்கு வந்து தொடர்பு ஏற்பட்டு இவர் வந்து சேர்த்துக்கிறாரு. அதுக்கப்புறம் பிறந்தவங்க தான் மூணு பேரு. இவருக்கு அவங்களுக்கு பிறக்கல,
அப்ப ராமதாஸுடைய அப்பா சஞ்சீவ் ராவ் கவுண்டர்.
வேற. அவர் வந்து இவங்க அம்மாவுக்கு புருஷன். ரெண்டாவது அத குழந்தை பிறந்த பிறகு கூட்டிட்டு வர்றாரு.
இதெல்லாம் உண்மையாங்க?
உண்மைதானங்க, ஊர் அறிஞ்ச ரகசியம் தானே, இதுல என்ன இருக்கு? அதனால தானே டிஎன்ஏ டெஸ்ட் கேட்கிறேன். அப்பா நீ சொல்றிய, நீ கூடு, டெஸ்ட் கூடு. எம்பிபிஎஸ் வந்து எப்படி படிக்கிறாரு? எஸ்சி கோட்டாவை அநியாயத்துக்கு அந்த அப்பாவி மக்களுடைய இது வந்து இவர் அபகரிச்சு அதுல படிக்கிறாரு. படிச்சுட்டு
சும்மா சொல்லாதீங்க, ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா?
எவிடன்ஸ் இதோ இருக்குது. ராமதாசனுடைய பரிபூர்ண பதவி. அவர் என்ன மருத்துவர் இல்லையா, அரசு மருத்துவரா வேலை செய்யறாரு. அவர் வேலை செய்யும் பொழுது இவர் வந்து ஜாதி மாதிரி படிச்சாருன்னு சொல்லிட்டு,
இருங்க இருங்க இருங்க, இப்படி அதிர்ச்சி மேல அதிர்ச்சி தரீங்க. ராமதாசுக்கு பறிபோன அரசு மருத்துவர் பதவி, வன்னியர் என்று ஏமாந்த வன்னியர்கள். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசின் தந்தை சஞ்சீவராய கவுண்டர் என்று குறிப்பிடப்பட்ட மெடிக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிபிகேட் எண் ஒன்னு எட்டு மூணு ஒன்னு எட்டு இருபத்தி ரெண்டு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு தேதியிட்ட ஆவணம். ராமதாஸ் அர்ஜுன கோட்டாவில் தான் எம்பிபிஎஸ் படித்தார்.
ஆமா,
ராமதாஸ் எப்படி அரிஜன கோட்டாவில் எம்பிபிஎஸ் படித்தார் என்பதை விசாரித்த போதுதான் ராமதாசின் தாயார் அரிஜன வகுப்பை சார்ந்தவர் என்ற உண்மை தெரிய வந்தது.
அவர் அரிஜன வகுப்பு இல்ல, இருளர்.
அப்ப இதுல அரிஜனன்
இருளர் வந்து அரிஜன வகுப்பு கிடையாது இல்ல. இருளர்னா பாம்பு பிடிக்கிறவங்க,
இல்ல, அது புரியுது. பட் இதுல அரிஜனன் போட்டிருக்காங்களே.
அரிஜன அந்த மாதிரி அவங்க போட்டிருக்கிறாங்க.
ராமதாசின் ஜாதிய ரகசியத்தை அரசாங்கத்திற்கு புகாராக தெரிவித்தவர் திண்டிவனத்தை சார்ந்த கே எஸ் பி பூபதி என்ற உறவுக்காரர், சொந்தக்காரரா?
அவர் ஒரிஜினல் வன்னியர்.
தமிழக அரசால் நடத்தப்பட்ட விசாரணையில் ராமதாஸ் அரிஜன நலத்துறையில் நடத்தப்பட்ட அரிஜன மாணவர் மட்டுமே தங்கி படிக்கக்கூடிய.
எம் சி ராஜா
ஓ, ராமதாஸ் தங்கி படிச்சது எம் சி ராஜா ஹாஸ்டல்ல.
ஹாஸ்டல், ஹரிஜன ஹாஸ்டல்.
அரிஜன கோட்டாவில் எம்பிபிஎஸ் படித்ததற்கான என்னங்க சொல்றீங்க? அனைத்து ஆதாரங்களின் அடிப்படையில் ராமதாசுக்கு தண்டத்தொகை விதிக்கப்பட்டு அரசு மருத்துவர் பதவியில் இருந்தும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இப்ப அரசு இல்லையா அவர்? இல்ல.
அதனால்தான் வந்து எந்த வேலைக்கும் வர்றதில்லை, நான் பதவிக்கு வரமாட்டேன், போக மாட்டேன். ஏன்னா அந்த பதவியில அவர் இல்லை, அதை விட இது தொழில் நல்லா இருக்குன்னு இதுக்கு வந்துட்டாரு ஏமாத்துறதுக்கு.
ராமதாஸ் தன் தாயார் அர்ஜுன வகுப்பை சார்ந்தவர் என்பதை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தண்டத்தொகை செலுத்தப்பட்டதாலும் மற்றும் அரசு மருத்துவர் என்ற பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டும் ராமதாசின் மீதான விசாரணையை அரசு முடித்துக் கொண்டுள்ளது. ராமதாசின் சான்றிதழ் குறிப்பிடப்பட்டுள்ள கவுண்டர் பட்டம் ராமதாசின் பிறப்பின் ரகசியத்தை சந்தைப்படுத்தியுள்ளது. ராமதாசின் இரட்டை ஜாதி சான்றிதழ் தில்லுமுள்ளு படிக்கும் போதிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை தொடர்கிறது. ராமதாஸ் வன்னியர் என்று ஏமாத்துக் கொண்டிருக்கும் சமூகம் வன்னியர் குல சத்திரியர்கள். இதெல்லாம் உண்மைதானாங்க?
அது எப்படி பத்திரிகையில வந்திருக்கு, அவரு வேலை போயிடுது.
இது இல்லைன்னா நான் இதை ஏத்துக்க மாட்டேன். இது இருக்கிறதால இப்ப நான் சொல்றேன் இதை.
சரி சரி, சந்தோஷம்.